மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, என் நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. நடத்துகிற உம்முடைய தேவதாசர்களை கர்த்தர் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துங்கப்பா. ஆராதனைக்கு வருகிற உம்முடைய மக்கள் என்ன தேவையோடு வருகிறார்களோ தேவனாகிய கர்த்தர் தேவைகளை சந்திக்கும்படியாய் அவர்களை ஆஸ்வதிக்கும்படியாய் உம் சமூகத்தில் நாங்கள் ஜெபம் செய்கிறோம். கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பேரை ஆஸ்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. தயவை ஆராதனையை மிஸ் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.